கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13வது வசனம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் கர்த்தர் உண்டாக்குகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட பலவிதமான சோதனைகளிலே நீங்கள் அகப்பட்டு அலைகிறதை பார்க்கிறேன். ஆண்டவர் சொல்கிறார், மத்தேயு 26:41, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்றும் சொல்லுகிறார். சோதனை இல்லாத மனிதனே கிடையாது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா அங்கே 1 சாமுவேலின் புஸ்தகம் அங்கே 19ஆம் அதிகாரத்திலே அங்கே நான் பார்க்கும்போது 18வது வசனத்தில் நான் பார்க்கும்போது அங்கேருந்து அங்கே 24வது வசனம் வரைக்கும் பார்க்கும்போது, சவுல் தாவீதை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஈட்டியை எடுத்து ஓங்கி குத்த பார்க்கிறான் தன் வீட்டில் இருந்த பொழுது. அப்பொழுது தாவீது தப்பி ஓடி அங்கே ராமாவில் இருக்கிற சாமுவேலிடத்திற்கு போய்விட்டார். சாமுவேல் அங்கே தீர்க்க தரிசனம் சொல்லி கொண்டிருக்கிறார். அங்கே ஜெபக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது தாவீது அந்த இடத்துக்கு போய்விட்டார். போய் தனக்கு நேரிட்ட சம்பவங்கள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லுகிறார். தனக்கு நேரிட்ட துயரங்கள், சவுலினால் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் அவரிடத்தில் எடுத்து சொல்லுகிறார். இதுதானையா என்னை அபிஷேகம் பண்ணினீர், எனக்கு ஏன் இப்படி சவுல் என்னை தெள்ளுப்பூச்சை வேட்டையாடுகிறது போல என்னை துரத்தி துரத்தி அடிக்கிறார், என்னை கொல்ல பார்த்தார் என்று சொல்லி ஓடி போய் சொல்லுகிறார். அப்பொழுது தாவீது நாயோதியில் அங்கே இருக்கிறார் என்று சவுலுக்கு தெரிந்து விட்டது. நாயோதிக்கு தப்பி ஓடிவிட்டான் தாவீது. ஆதலால் அவனை கொண்டு வரும்படி முதலாவது ஒரு சேவகரை அனுப்புகிறான். அங்கே தேவதூதர்கள் எல்லாரும் துதித்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். தேவர் அங்கே அங்கே ஜெபக்கூட்டத்தில் அங்கே பிள்ளைகள் எல்லாரும் தேவனை துதித்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள், தீர்க்க தரிசனம் உரைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சவுல் சேவகர்கள் தாவீதை பிடிக்க போன போது தேவனுடைய ஆவியானவர் இந்த சவுல் சேவகர்கள் மேலே இறங்கி விட்டார். அதனால் பிடிக்க முடியல. ரெண்டாவது ஒரு கூட்டத்தை அனுப்புகிறார், அவர்கள் மேலும் தேவனுடைய ஆவியானவர் இறங்கி விட்டார். மூன்றாவது ஒரு கூட்டத்தை அனுப்புகிறார், அந்த சேவகர்கள் மேலே ஆவியானவர் இறங்கிட்டார். அதனால் தாவீதை பிடிக்க முடியல. கடைசியில் கேப்டனே வரார், சவுலே வரார். என்ன போனவனெல்லாம் ஆளை காணாமேன்னு பார்த்து அவனே வரும்போது அவன் மேலேயும் தேவன் ஆவியானவர் இறங்கிட்டார். அதனால் தாவீதை பிடிக்க முடியல. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான ஒரு போக்கையும் உண்டாக்கி விட்டாரே. ஒரு சமயம் ஒரு புகழ்பெற்ற ஒரு ராஜா இருந்தார். அவர் தன்னுடைய நல்ல திறமைசாலி, தந்திரசாலி, சாதுரியமாக எல்லாவற்றையும் செய்யக்கூடிய வல்லவர். ஒரு சமயம் ஒரு மாநாட்டுக்கு போயிட்டு திரும்பி தன்னுடைய சிப்பாய்களோடு படைகளோடு வருகிறார். வரும்போது இளைப்பாறுவதற்காக தண்ணீர் தாகம் எடுக்க முடியாத ஒரு இடத்துல அமர்கிறார்கள். அமர்ந்துட்டு தன்னிடத்தில் இருக்கிற பெரிய படையை கொஞ்சம் தள்ளி அனுப்பிவிட்டு நீங்கள் போய் அந்த பக்கம் இளைப்பாருங்கன்னு சொல்லி கொஞ்சம் பேரை வச்சுக்கிட்டு இங்கே இளைப்பாறுகிறார். இவர் இளைப்பாறிக் கொண்டு இருக்கிறார் என்பதை எதிரி அறிந்து விட்டான். எதிரி அறிந்து விட்ட உடனே புறப்பட்டு வருகிறான். அப்பொழுது ராஜாவுக்கு என்ன செய்யுதுன்னு தெரில. என்னடா அது, இருந்த படையை நம்ம பிரித்து அனுப்பிவிட்டோமே என்று சொல்லி அவன் தன்னுடைய அங்க கவசம் எல்லாம் அவுத்து கீழே வைத்து விட்டு ஒரு பிடிலை எடுத்துக்கொண்டு அவன் வாசித்து கொண்டிருந்தான். வீணை வாசித்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது அந்த எதிரி, என்ன இவன் நாம் வருகிறது தெரிந்து இப்படி தைரியமாக உட்கார்ந்து வீணை வாசித்து கொண்டிருக்கிறானே என்று சொல்லி அவன் ஏதோ நம்மளை தந்திரமாக பிடிக்க வாரான் என்று சொல்லி, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த எதிரி வந்து என்ன செஞ்சிட்டான், இவன் பிடில் வாசித்து கொண்டிருக்கிறதை பார்த்துட்டு அப்படியே அந்த படைகளெல்லாம் ரிவர்ஸில் போயிடுச்சு. தந்திரமாக அவன் பார்த்துருக்க பார்த்தீங்களா, பிடில் எடுத்து வாசித்த உடனே அவன் இதை பார்த்த உடனே ஏதோ நம்மளை சூழ்ச்சி செஞ்சு பிடிக்க போகிறான்னு தெரிஞ்சு அவன் ரிவர்ஸில் போயிட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சோதனைக்காக பல இடங்களே போய் முட்டி மோதி அலைந்து திரிகிறதை விட தேவ சமூகத்தில் சாமுவேலோட போய் தாவீது துதித்தது போல ஜெபித்தது போல நீங்களும் துதியுங்கள், ஜெபியுங்கள், ஆராதனைங்கள். கர்த்தர் உங்களுக்கு அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்பட்டிருக்கிற எல்லா சோதனைகளிலிருந்தும் அவர்களை விடுதலை ஆக்கும். கண்ணிகளிலிருந்து, வியாதியிலிருந்து, துன்பத்திலிருந்து அவர்களை விடுதலை ஆக்கி அவர்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் ஆவியானவரே நீர் நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். கிருபையினாலே பாதுகாத்துக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody.